ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண வீடியோஸ் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரேஷன் கார்டை பற்றி தான், digital ration card இப்போ புதுசாக வரப்போகிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, எனக்கு மெசேஜ் வந்துருந்துச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரேஷன் கார்டை வந்து இப்போ ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து NPHH, ரெண்டாவது PHH. இதுக்கு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, NPHHன்னு யார் யாருக்கு ரேஷன் கார்டு எல்லாமே பதிவாகுதோ அவங்களுக்குலாம் வந்து அரசு மானியங்கள் எதுவுமே கிடைக்காது. எல்லாமே நம்ம வந்து அரிசியாக இருந்தாலும் சரி, ஜீனியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து காசு பணம் கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் அந்த இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரேட்டு கூடும், மானியங்கள் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துச்சு. அதே மாதிரி PHH இருந்துச்சு அப்படின்னா, எப்போ முன்னாடி எப்படி நம்மலாம் மக்கள் வாங்குனுச்சோ அந்த ஏழைப்பட்ட மக்களுக்கு உள்ளது தான் அந்த PHH. அந்த மாதிரி இப்போ வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. இப்போ வந்து டிஜிட்டல் மயமாகறனால கார்டில், ரேஷன் கார்டில் என்னென்ன தகவல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்குன்னு தெரியாது. அதை வந்து நம்ம மிஷினில் ஸ்வைப் பண்ணால் தான் அந்த தகவல் தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து நம்ம இப்போ மற்ற மக்கள் வந்து நீங்கள் டேரெக்டாக கார்டை பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து இருக்க போகிறது வந்து ஒன்று NPHH, ஒன்று PHH. அதனால் இப்போ இன்றைக்கி நீங்கள் இதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி. எப்படின்னா வந்து எல்லா வீட்டுக்கும் வந்து அவங்க தகவல் சேகரிக்கிறாங்க. அதனால் நீங்கள் தகவல் கொடுக்குறவங்க வந்து கரெக்டான தகவலை கொடுங்க. இந்த NPHHல உள்ளவங்க வந்து யார் யார் வர்றாங்க அப்படின்னா, அரசு வேலையில் உள்ளவங்க, வீடு உள்ளவங்க, அந்த கார் உள்ளவங்க, அந்த மாதிரி பணக்காரங்கள் வந்து NPHHல வர்றாங்க. அவங்களுக்கு எந்த சலுகையும் கிடையாது. PHHல வந்து ஏழைங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதாக பிரிச்சுக்காங்க. அதனால வந்து இப்போ என்ன நம்ம கவர்மெண்ட் பண்ண போகுது அப்படின்னா, எல்லா வீட்டுக்கும் வந்து அவங்களுக்கு தகவல் சேகரிக்காமல் டைரெக்டாக வந்து அந்தந்த தாலுகாவிலே வந்து அவங்கவுங்க பஞ்சாயத்து தலைவர் இல்லாட்டி அந்த VO அவங்கள்ட்டே வந்து எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு முடிச்சுக்கிற போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி வீட்டுக்கு வந்து உங்களை தகவல் சேகரித்தா கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு உண்மையான தகவலை, கரெக்டான தகவலை கொடுங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து விவரத்தை தெரிஞ்சுக்குங்க. நம்ம இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன், NPHH PHH ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்களாம், பணக்காரர்கள் ஏழைங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் கார்டு வந்து எந்த இதில் வருது, எந்த கேட்டகரியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. இது ஒரு தகவல் எனக்கு கிடச்சிச்சு, சரி நம்ம மக்களுக்கும் தெரிஞ்சுக்கலாமே, தெரியப்படுத்தலாமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ நம்ம தயார் பண்ணுறோம். இது வந்து 100% உண்மையான தகவலாக இல்லை பொய்யான தகவலான்னு தெரியல. இருந்தாலும் இந்த தகவல் வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது தானே. அதனால் வந்து நீங்கள் தெரிஞ்ச மட்டும் பத்தாது, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.